அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. அரசியலுக்கு பெண்கள் அதிகமாக வராங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் முன்பை விட இப்போ கொஞ்சம் ஓகே ஓரளவுக்கு வராங்க அப்படின்னு சொன்னாலும் கூட, ஆனால் ஆண்களும் பெண்களும் சமமாக இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. மக்களுக்காக இயற்றக்கூடிய சட்டங்கள், பெண்களுக்காக இயற்றக்கூடிய சட்டங்களும் இன்னும் ஆண்கள் தான் இயற்றிட்டு இருக்காங்க. அதுல குறைந்த சதவீதம் தான் பெண்கள் பங்கெடுக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த டேட்டா வந்து மிக தெளிவாக உங்களுக்கு சொல்லும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாடாளுமன்றம் இரண்டு பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஒன்று மக்களவை, இன்னொன்று மாநிலங்களவை. இந்த மக்களவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாத்தையுமே மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ இந்த 543 உறுப்பினர்கள் மக்களவை உறுப்பினர்களாக நாடெங்கும் இருந்து தேர்ந்தெடுக்கப்படுறவர்கள் தான் மக்களுக்கான திட்டங்களை இயற்றுறாங்க. அவர்கள் சொல்லுகிற திட்டங்கள் தான் மக்களுக்காக செயல்படுது. அப்ப இந்த செயல்படுத்துகிற திட்டங்கள்ல எத்தனை பெண்கள் இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? 543 இடங்கள்ல எத்தனை பெண்கள் இல்ல எத்தனை சதவீதம் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த வீடியோ வேணா ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணிக்கோங்க. நீங்க நினைக்கிறத கமெண்ட்ஸ்ல போடுங்க. எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல போடுங்க. 50க்கு 50, இவங்க 50 பேர் 50% இருப்பாங்க, இவங்க 50% இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா தப்பு. அட்லீஸ்ட் 40% ரொம்ப தப்பு. 30%, 20% நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக தவறு. மக்களவையில 543 உறுப்பினர்கள்ல வெறும் 74 பேர் தான் பெண்கள். சதவீதத்தின் அடிப்படையில வெறும் 13% தான் பெண்கள் இருக்காங்க. அப்ப இங்கே பெண்களுக்குரிய அதிகாரம் மிக ஈஸியா கிடைச்சிருச்சா? பெண்களும் ஆண்களும் சமமாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. 469 பேர் ஆண்களாக இருக்காங்க, வெறும் 74 பேர் தான் பெண்களாக இருக்காங்க. இப்போ இந்த பெண் எம்பிக்கள்ல எந்த மாநிலங்கள் அதிகமாக இருக்கு, பெண் எம்பிக்களை கொண்டிருக்கிற மாநிலங்கள் அதிகமாக இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, முதல் இடத்தை மேற்கு வங்கம் பிடிச்சிருக்காங்க. அதுல 11 பெண் எம்பிக்கள், மேற்கு வங்கத்திலிருந்து 11 பெண் எம்பிக்கள் எடுக்கப்பட்டிருக்காங்க. இரண்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா மகாராஷ்டிராவும் உத்தரப்பிரதேசமும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தலா 7 7 பெண் எம்பிக்களை மக்களவைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. மூன்றாவது இடத்துல மத்திய பிரதேசம் இருக்காங்க. அவங்க 6 பெண் எம்பிக்களை அனுப்பிச்சிருக்காங்க. நான்காவது இடத்துல, அதாவது வரிசையின் பிரகாரம் அஞ்சாவது இடம், இரண்டு பேத்துக்கும் நான் ஒரே இடத்த கொடுத்துட்டனால நான்காவது இடம்னு வச்சுக்கலாம். அந்த நான்காவது இடத்துல நம்முடைய தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து 5 பெண் எம்பிக்கள் போயிருக்காங்க. இதன் அடிப்படையில் நிறைய மாநிலங்கள் அப்படியே வரிசைப்படுத்தியிருக்காங்க. கடைசி இடங்கள்ல ஒரு ஒரு எம்பியாவது எங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 இடங்கள்ல ஒரு பெண் எம்பிக்கள் தான் இருக்காங்க. அஸ்ஸாம், ஹரியானா, பஞ்சாப், திரிபுரா, இந்த மாதிரி 7 இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எம்பிக்கள் இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில இருந்து 5 பெண் எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா? அப்போ நம்முடைய அண்டை மாநிலங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆந்திராவிலிருந்து 3 பேரும், கர்நாடகாவிலிருந்து 3 பேரும், தெலுங்கானால இருந்து 2 பேரும் இருக்காங்க. அப்போ நம்ம கேரளா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரதிருஷ்டவசமா ஒரு பெண் எம்பி கூட இந்த முறை 18வது மக்களவையில ஒரு பெண் எம்பி கூட தேர்ந்தெடுக்கப்படலை. அது கூட அருணாச்சல பிரதேசம், கோவா போன்ற பகுதிகளும் இணைந்து இங்கிருந்து ஒரு பெண் எம்பிக்கள் கூட இல்லை. பெண் எம்பிக்கள் வந்து இவ்வளவு குறைவாக இருக்காங்க. அப்போ வாக்காளர்கள் எவ்வளவு இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, வாக்காளர் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா பெண் வாக்காளர்கள் தான் அதிகம். 65.78% பெண் வாக்காளர்கள் தான் வந்து வாக்களிச்சிருக்காங்க 18வது மக்களவையில். அதே ஆண் வாக்காளர்கள் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65.55%. அப்போ பெண்கள் வாக்களிப்பதில் முன்னாடியாக இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறது வந்து மிக குறைந்த அளவில் தான் இருக்கு. அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் வேறுபாடாக இருந்தாலும் கூட பெண் வேட்பாளர்கள், அந்த பெண் வாக்காளர்கள் வந்து வாக்களிப்பதில் அதிக ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் இங்கே பெண்ணை தேர்ந்தெடுப்பதற்காகவோ இல்லை பெண் வேட்பாளர்களாக நிறுத்தப்படுறதுக்கோ பெண்களை வந்து குறைவாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமாக பெண் வேட்பாளர்களாக போட்டியிட்டு இருப்பாங்க இல்லையா, அதுல அதிகமான இடத்தை பிடிச்ச 3 மாநிலங்கள் எவை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, மகாராஷ்டிரா முதல் இடத்துல இருக்கு. அங்க 111 பெண் வேட்பாளர்களை நிறுத்தியிருக்காங்க. அந்த 111 பெண் வேட்பாளர்கள்ல இருந்து வெறும் 7 பேர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்திலேருந்து 80 பேரும், தமிழ்நாட்டிலேருந்து 77 பெண் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்காங்க. அதுல இருந்து 5 பேர் வந்து செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். இதை தாண்டி இந்த 543 தொகுதிகள்லையும் 543 தொகுதிகள் இருக்கு இல்லையா மொத்தம், அதுல 152 தொகுதிகளில் ஒரு பெண் வேட்பாளர் கூட இல்லை அப்படிங்கிறதும் வந்து ஒரு கடினமான உண்மையாக எடுத்துக்கணும். ஏமா இந்த காலத்துல வந்து நீங்க வந்து ஆணும் பெண்ணும் இப்படின்னு வந்து பேசுறீங்களே அப்படின்னு கூட நிறைய பேர் இந்த வீடியோல வந்து கேட்கலாம். ஆணும் பெண்ணும் சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆணும் பெண்ணும் சமந்தான் எல்லாத்துலையும், எல்லாத்தையும் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, 39 இடம் நமக்கு இருக்கு தமிழ்நாட்டுல. மக்களவைக்கு 39 இடம் இருக்கு. அதுல பாதிக்கு பாதியாகவாது பெண்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கணும் இல்ல. ஆனா வெறும் 5 பேர் தான் இருக்காங்க. அப்போ 39ல 5% அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 12% 100% 39ல 5 பேர் அப்படிங்கிறது வந்து வெறும் 12% தான். அப்ப இந்த தமிழ்நாட்டிலேயே இவ்வளவு முன்னேறி இருக்கக்கூடிய இவர்களை தாண்டி நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நம்ம இங்கேயே வந்து வெறும் 12% தான் பெண்கள் அரசியலுக்கு வந்தாலும் அதிகாரத்திற்கு வர முடியுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஏற்றுக்க முடியாத இல்லை கடினப்பட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. இங்கே அதிகாரம் பெண்களுக்கு, அதிகாரம் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு ஈஸியாக இல்லை அப்படிங்கிறதும் தெரியுது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 5 பெண் எம்பிக்கள் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னால் அடுத்த வீடியோவில் நான் அந்த 5 பெண் எம்பிக்கள் யார் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் காத்துருங்க. இந்த பெண் எம்பிக்களுடைய இந்த டேட்டாக்களை வெளியிட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் 18வது மக்களவை முடிஞ்சது இல்லையா, அதனால இந்த டேட்டாக்களை வந்து பெண்களுடைய நிலைமை அப்படிங்கிற பெண் எம்பிக்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இதை வந்து பார்த்து சந்தோஷப்படுறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஏனோ பெண்களுக்கு அரசியலில் வருவதே ஒரு சாதனையாகவும் இல்லை கொஞ்சம் கடினமான ஒரு விஷயமாகத்தான் இன்ன வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அரசியலில் ஈடுபடுறதுங்கிறது வந்து ரெண்டு பேர்த்துக்கும் ஈக்குவலாக இல்லை அப்படிங்கிறது இதுலன்னு தெரியுது. அதையும் தாண்டி அதிகாரத்துக்கு வருவது, அரசியலுக்கு வருவதே இங்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதிகாரத்துக்கு வர்றது பெண்களுக்கு அவ்வளவு இயல்பானதாக கிடைக்கிறது இல்லை. இல்லை ஏதோ ஒரு இடத்துல எல்லாமே மறுக்கப்படுது. இன்னும் அதிகாரம் பெண்களுடைய கையில் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து இந்த டேட்டா வந்து சொல்லுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.